தேவானை நடிப்பில் நானும் சித்தார்த்தம் ஆல்ரெடி காட்சி கொடுத்துட்டோம் ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் வென் அருண் இஸ் டு ப்ரொட்யூஸ் அண்ட் வென் தேவானி இஸ் வேண்டி டேரக்ட் அந்த மாதிரி தேடி மன்னன் நான் நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு ஒரு குரல் இருக்குது அதுதான் இன்னைக்கு இந்த தேங்க்யூன்னு சொல்கிறது பிஃபோர் அட்ரஸ் எவ்ரிபடி ஹியர் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அதுக்கு தான் இந்த நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் இயக்குனர் நாங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்கோன்னா அதுக்காக முதல்ல படம் பார்த்தது நீங்கள் தான் ஒரு படத்தை வந்து மீடியாவில் பிகாஸ் யுவர் ஆல் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து டிச்சுமாக வெளியே போகும் அப்போ ஒரு கான்ஃபிடன்ஸோட எஸ் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவிலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண் விஷ்வாக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும் ஆனால் அதோடய ஒப்பீனியன் எப்படி வேணால் வரலாம் இப்போது யூகாட்டை ரைட் டு கிரிட்டிசைஸ் ஆர் யூன் ரைட் கூட்ட போட்ட ஃபிலிம் அந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அது அக்மார் முத்திரை குத்துனது நீங்கள் தான் உங்களுக்கு பெரிய வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அதுதான் இந்த விழா ஏன்னா அந்த டாக் அங்கேருந்து ஆரம்பித்து அந்த ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் அப்ரிஷியேட்டிங் அஃபிலம் நம்பர் சம்திங் இந்த இது நினைச்சது நினச்சது தான் அங்கே பெரிய ப்ளஸ் அதனால தான் அருண் உஷா வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் அவங்களுக்கு நன்றி சொல்லி அவனுக்கு வந்திருக்கிறது உங்களுடைய பாராட்டத்துக்கு ஒரு விஷயம் அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபுவை ஃபுல்லாக பேசிட்டார் பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார் சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன் ஏன்னா அதுக்காக நீங்கள் சல்மான் காக்கு மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிடலாம் வரக்கூடாது அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுங்க அந்த எல்லாத்தையும் நோட்டீஸ் இருக்கேன் பிரபு பார்த்துக்கா அதை எப்படி ஆரம்பிக்கிறது தெரில டிகே ஜத்தின் ரெண்டு கேமராமேன் எக்ஸலண்ட் கேமரா ஒர்க் அங்கே நான் ஆரம்பிக்கணும் ஏன்னா நான் ஸ்ரீகணேஷை சொல்லிகிட்டே இருப்பேன் சில பேர் கேட்பாங்க நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை ரொம்ப நிறையா நான் ஒரு க்ளோரிஃபைடு கேமரா மூமெண்ட்ஸ் க்ளோரிஃபைட் ஷாட்டு பெரிய ட்ராலி க்ரெயினு ட்ரோன்ஸு இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க பட் த ஸ்டோரி இஸ் இன் தட் ஸ்மால் ரெண்டட் ஹவுஸ் அது எப்படி காமிக்கணும் இயக்குனர் எப்படி சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க ஏன்னா வீட்டுக்குள்ளே என்ன நடக்கும் அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் இதுதான் இந்த ஸ்பேஸுக்குள்ளே நடக்கிற கதை எடுத்திருக்காங்கன்றது அங்கேருந்தே கேமராவுக்கு வந்து இட்ஸ் ஸ்டார்டெட் டீக்கிங் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நிறைய தைரியம் வேணும் ஏன்னா தேவையானி வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி லார்ட் ஆஃப் ஆக்ஷன் மூவிஸ் அதே வயலன்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடும்பமாக கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க பார்ட்லி ட்ரூ எஸ் நான் என்டர்டெயின்மெண்ட் ஆல்சோ டிஃப்ரெண்ட் கைத் ஆஃப் என்மெண்ட் அதனால் அருண் விஷயம் வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து திஸ் ஒன்லி அ ஃபேமிலி ஸ்டோரி இப்போ நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நாலு ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஸ்டோரியை அவர் நினைச்ச மாதிரி ஸ்ரீகணேஷ் என்ன நினச்சிருக்காரோ அதை செய்கிறோன்னு எடுத்த தைரியத்திற்கு அவர்களுடைய வாழ்த்துக்கள் ஆனால் நீங்கள் பாராட்டு மலை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம் இப்போ அட்லீஸ் தென்னெல்லை மதுரை டூ திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாம் பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அது ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னுடைய வந்து அன்பு சௌதர் பழனிக்குமார் குமார் முதன்போது எனக்கு ஃபோன் பண்ண அவர் தான் அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் நார்மலி நான் வந்து ஷோ முடிகிற வரைக்கும் பயந்துகிட்டே இருப்பேன் நான் ரைட் ஃப்ரம் மை ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை கேரியர் ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன் இந்த படம் உடனே அவங்க சொல்லும்போதே ஒரு ஒரு புத்துணர்ச்சி அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்கிறது நம்ம கையில் கிடையாது கிவ் அ குட் ப்ராடக்ட் தென் ஹவு தே அப்ரிஷியேட் அவங்க என்னவொன்னா அவங்க யூஸ் இருக்கலாம் அந்த விதத்தில் இந்த கதையை வந்து ஸ்ரீ சொல்லும் போது எனக்கு இது ரிலேட் ஆகாமிற கேள்வி நான் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தேன் அது ரிலேட் ஆகிடுச்சுன்னா அந்த படம் வந்து அக்செப்ட் ஆகும்னு சொன்னேன் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் கன்விக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அவன் வந்து ஒரு ஸ்வீட் ஹார்ட் அடிக்டேட்டரில் லீக் வாங்கியும்னு சொல்லிட்டேன் அவர் சொல்கிறது வந்து செய்யணும் அவ்வளோதான் அது யாராக இருந்தால் நான் அவருக்குன்னு நான் பார்த்தேன் ஒருவேளை சிவாஜி சார்லாம் இப்போ இருந்தேன்னா அதே தான் சொல்லியிருப்பார் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பர்சன் அண்ட் டிசிப்ளினேரியன் டு த கோ எனக்கு அந்த புக்கை விட மாட்டேன் இப்படியே பிடிச்சிக்கலாம் அப்படி தான் வச்சுருக்கேன்னு தெரியல ஸ்கிரிப்ட் யாரும் திருடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி தெரியல அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார் அவர் உருவம் அப்படி தான் அப்படியே இருக்கார் அவர் மனோபால மாதிரி அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸ் அவுட் டு ஹார்ட் அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்கிட்ட வந்து கதை சொன்ன பிறகு ஐ லைட் ஏன்னா ஓய் இது போல் படங்கள் சொல்லணும்னு அவர் நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அதில் வந்து ஸ்ரீயஸ் டெஃப்ரெண்ட்லி சக்சீடட் நான் அவர் மொதல் மொதல் பார்க்கும்போது குருதி ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துட்டு இருந்தது அங்கே ராதிகா வாஸ் ஒர்க்கிங் டேரக்டர் எங்கேன்னு பார்த்துட்டே அந்த யாராச்சும் சத்தம் போட்டு இருக்கானு தேடி பார்த்தா எங்கேயும் கிடையாது அப்புறம் மானிட்டர் மாணிட்டர்கிட்ட அவர் தொட்டியே சுருக்கி இப்படி உட்காந்துட்டு இருந்தார் கூப்பிட்டாங்க அவர் தான் டேரக்டர் அப்புறம் பார்த்தா ஓட்டி வந்தார் அதே மாதிரி தான் அவர் சத்தமே போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டான்னா யாராலையும் பேச முடியாது அந்த அளவுக்கு இருந்தார் திஸ் இஸ் அவர் ஃபேமிலி அதனால் யாராலியாக இருந்து போனாங்களாம் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் இங்கே இருக்கார் அன்பு சகோதரர் அமர் மியூசிக் எக்ஸ்டென்ட் மூலியம் அவர் வந்து இது வந்து லைஃப் இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கோர் தான் நான் கட்ட இந்த வாட்ச் அவருக்கு பிடிச்சின்னு சொன்னார் அந்த வாட்ச் அவரு கொடுத்துறேன் லவ் ஐஃப் ஏன்னா அவர் சொன்னார் நீ கட்டின வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னாரு அப்புறம் நாங்கள் அப்பாவுக்கு யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார் ஸோ ஐஸ் ஓகே யூ ஷுட் யூ டிசர்வ் டு ஹாவ் தட் வாட்ச் அண்ட் இஸ் மியூசிக் ஸ்கோர் வந்து உண்மையிலேயே அந்த காட்சிக்கு என்ன வரணும் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டி கடைசியில் வந்து அந்த காரில் வந்தீங்கன்னா படம் பார்த்துட்டாங்கன்னு சொல்கிறேன் இல்லட்டி என் அன்பு மகன் பிரபு ஸ்பைலர் அப்படின்றாரு ஏதாச்சும் உணர்ச்சி ஒருத்தர் பேசிடுவேன் தியேட்டர்லாம் போகும்போது இப்போ அந்த மாதிரி லாஸ்ட் ஷார்ட் வந்து இறங்கணும்னு காரில் வந்து ஜாயின்டிக் பில்டிங் பார்த்த உடனே சைலண்ட் ஆயிடுச்சு ஒன்லி வின் சவுண்ட் இ நெவர் ஸ்கோர் மியூசிக் ஓவர் தேர் ரியலி கேட்ச் ஆஃப் டு யூ ஆனால் தட் இஸ் வேர் மியூசிக் டேரக்டர் நோஸ் வேர் டு ஸ்டார்ட் பிளே ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி இது ஒரு லைஃப் ஜா இந்த படத்துக்கு பெரிய லைஃப் கொடுத்துக்கணும் டெஃபினெட்லி இட் கோஸ் டு ஹிம் அண்ட் ஆல் த பெஸ்ட் அண்ட் யோ கிரேட் இனிங்ஸ் டு ப்ளே லைக் சுப்மன் கில் ஏ எனக்கு பார்த்தா நீங்கள் தோனி ராகலோட பெரிய ஆளான மாதிரி இருக்குது எனக்கு கேல் பேர் ஸோ அது ஒன்று தென் அஃப்கோர்ஸ் அருண் விஷா சொல்லிட்டேன் இப்போ சொல்லிட்டேன் தென் ஐ ஷுட் கம் டு தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக அவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது இட்ஸ் ஆல்வேஸ் வெரி குவாய்ட் இப்போ வந்து டேரக்டர் ஆனாலும் பேசுகிறாங்க நான் எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா ஒன் ஆஃப் த ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறைய படம் பண்ணுறாரு அந்த தேவியானி நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி காய்ச்சல் கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவிச்சிட்டோம் ஸோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் வென் அருண் டு ப்ரொட்யூஸ் அண்ட் வென் தேவேந்தோன் டு டைரக்ட் நான் ரெடி நான் நடிக்க தயார் அப்புறம் அருண் விஷா அவர் படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன் அது அது உண்மை ஏன்னா அப்படிதான் பார்த்தீங்களா சிரித்த முகத்தோடு இருக்குதுனால இஸ் காட் லவ்லி சாம் அவர் நடிக்கலாம் அவரும் நடிக்கலாம் நீங்கள் ஏற்கனத்துலாம் நடிக்கிறாங்க நீங்கள் நடித்தா என்ன இல்லை நல்லாயிருக்கு அருண் அதனால் எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு எங்களை சார்ஜ் கொடுக்க விட்டாதீங்க ரெண்டு படம் எடுத்து பிறகு நினைங்க அப்புறம் சித்தார்த் நான் அப்படி லைனில் வந்துடுறேன் சித்தார்த் இஸ் வெரி ஸ்வீட் இன்டெலிஜென்ட் வாண்டர்ஃபுல் காய் என்னை பற்றி ஃபர்ஸ்ட்டு ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசுவார் அப்படின்னாங்க இப்போ அவ்வளோ அறிவு நம்ம கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுற அளவு ஏதாச்சும் பேசணும்னு சொல்லி புத்தகத்தெலாம் படிக்கணுமா என்னெல்லாம் ரெஃபர் பண்ணோம் என்சைக்லோபீடியா போயிட்டு அதை கற்றுக்கணுமா ஒகேபிலரி தெரிஞ்சுக்கணுமா இந்த இந்தளவுலாம் திங்க் பண்ணிட்டு போனேன் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை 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 அவருக்கு இருக்கு உடனே எதாச்சும் பேர் சத்தப்பா வர மாதிரி இருக்கு பிரபு சாரீரா பிரபு ப்ளீஸ் சொன்னது அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அந்த கான்வர்சேஷன் நாங்கள் பண்ணல நாங்கள் நார்மலாக ஒரு த்ரீ பிஹெஸ்கே குடும்பம் மாதிரி தான் எங்கள் கான்வர்சேஷன் இருந்தது ஸோ வெரி லைவ்லி பர்சன் வி என்ஜாய்ட் ஒர்க்கிங் இங்கே இருக்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் வை அட்லீஸ்ட் அவ எஃபர்ட் இஸ் கல்மினேட் டு அ குட் ஃபிலிம்னு நினைக்கிறேன் ஏன்னா அது தைரியமாக சொல்லலாம் ஏன்னா தி காம்ராட்ரி தட் வி ஆல் என்ஜாய்ட் அதுவும் சித் அண்ட் எவ்லி பீங் டைரக்டர் மெட்டீரியல் ஈவன் சித்தாலாம் கொடுத்த பிறகு அண்ட் ரெண்டு பேரும் கூட பேசிக்குவோம் கணேஷ்கிட்ட போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த்து தான் போய் சொல்லுவேன் சிதார்த்து கணேஷ்கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்வார் நீங்கள் சொல்லுங்கள் பஸ் யூ ஆர் த ரைட் கோண்ட் சைட்டுன்னு வரவர் அவர் தெரியும் அங்கே போய் சொன்னால் நடக்காதுன்னு தெரியும் யூஆர் ரைட் டு சைட்டு நானும் போய் சொல்லுவேன் ஒி ஃபைவ் மினிட்ஸ் ஓகே கணேஷ் இது மாதிரி இந்த டைலாக்ல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டோமா சரி சார் நல்லா இருக்குது சார் சொல்லிடுங்க சார் ஆமாம் அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு இது எப்படி நடிக்கலான்னு போய் நிற்பேன் கேமரா செட் பண்ண டிகே இப்போ அவருக்கு நான் இருக்கும்போது திடீர்னு ஓடி வர ஒன் செகண்ட் நான் எனக்கு என்ன கிழி சார் நான் எழுதி இந்த படித்து சொல்லிடுங்க சார் அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டர் சார் ஒன்றும் முதலே சொல்லியிருக்கணும் நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசுகிறான்னு சொல்லி எழுதிதான் இல்லை சார் நல்லா இருக்கு பிரமாதம் பிரமாதம்னு சொல்லிட்டு நான் சொன்னது மட்டும் செய்யுங்கிட்டாரு சோரி அந்த கண்டெக்ஷன் அந்த மாதிரி இந்த சித்து முதலே சொல்லியிருக்காங்க சித்துன்னு அப்படின்னு சொல்லுவேன் நீ அவர் எக்ஸப்ட் பண்ண மாட்டார் சொல்கிறத செய்யலான்னு சொல்லிடுறேன் அதுக்கு தான் சொல்கிறேன் நீங்களே போய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுவாரு இந்த மாதிரி நல்ல மனசுள்ள சித்தார்த்திகன் ஸோ எப்ரிவார் அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் சித்தார்த்து என்னை பற்றி சொன்னார் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த மெனக்கடல் எல்லாம் ஹேட் அஸ் ஆர்டிஸ்ட் அதுதான் அஃப்கோர்ஸ் நெக்ஸ்ட் ஐத்ரா ரொம்ப சென்னாய் தமிழ் தமிழ் மாற்றாட் ஐதரா ஓகே நெக்ஸ்ட் டைம் டப்பிங் பண்ணியிருக்காங்க அதுதான் பிரேம் பிரமாதம் கன்னட படம் பார்த்த படம் எல்லாமே இட் இஸ் டன் வெரி வெல் அதாவது ஒரு ரியலிசத்துக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க ரியல்சத்து பக்கத்துலேயே அந்த அளவுக்கு அந்த என்ன சொல்லப்பட்டது அந்த கதை அதுக்கு ஒன்றி நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகை அமிஷாஷி இது ஒன்று ரீச் கிரேட் ஹைட்ஸ் அப்புறம் அஃப்கோர்ஸ் மீதா எக்ஸ்ட்ரானரி பஃபாமர் அது வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு சீனில் அங்கே பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாங்கள் அங்கே நிற்கிறோம் அவ்வளோதான் ஐ இஸ் ரீடிங் டாப் ஆக்டர் ரீசெண்ட்லி வென் இஸ் அ மோனோலாக் டோன் திங் தர் இஸ் நத்திங் எல்ஸ் யூ கேன் ரெஸ்ட் ஆர் யூ ஆர் டேக் அ பிரேக் மோனோலாக்னா பெரிய ஒரு வசனம் தனியப்பா ஒரே ஒரேத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது நாலு ஆர்டிஸ்ட் அங்கே இருந்தால் உங்களுக்கு அது பிரேக்குன்னு எடுத்துக்காதீங்க வாட்ச் ரியாக்ட் அண்ட் வாட் கேன் டூ இன் த அந்த கூட என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க இவ் யூர் ரியாக்ஷன் தஸ் மோதன் ஃபார் த மோனோலாக் அப்படின்னு சொன்னப்பாங்க அந்த மாதிரி அவங்க நடிக்கும் போது ஜஸ்ட் அந்த இமோஷனுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க சீன் வாட்ச் பர்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே பார்க்காதவங்களுக்கு பி பிஎஸ் ஸ்பாய்லர் பிரபு ஸ்பாய்லர் அதனால் அது வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க வெரி தி தி தட் ஹேட் ஃபர்ஸ்ட்ரேஷன் எம்பவர்ட் உமன் மாதிரி ஃபைட்டிங் ஃபார் த ரைட்ஸ் இட் இட் வெரி வெல் ஸோ காஸ்ட் எல்லாேருமே அண்ட் ஒன்ஸ் அகேன் யூ ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் சித்தார்த் வாழ்க்கையில் இங்கே இருக்க பலரின் வாழ்க்கையில் உங்களுக்கு கடந்து வந்த பாதையை பார்க்கணும் அது எவரிபடி ஹேட் வெரி வெரி ஸ்மால் பிகினிங் நான் ஏற்கனவே உங்களுக்கு இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும் பிரகாஷ் முடிச்சுட்டு இருக்கனால அது ஒன்றும் பிரச்சினை கிடையாது நார்மலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க சாப்பிட்ட பிறகு உண்டை மயக்கத்தில் சாய்ஞ்சிருப்பீங்க நீ தியானத்தில் இருக்கீங்கன்னு நான் எடுத்துகிட்டு இருந்தேன் அப்போ தான் ஒரு நாள் தெரிஞ்சு நீ தூங்கிட்டு இருக்கீங்க அதனால் ஸோ ரியலி வெரி ஹாப்பி அண்ட் ரைட் வந்த பிகினிங் யூ ஹவ் சப்போர்ட்டட் மீ as அ பர்சன் அண்ட் now யூ are சப்போர்ட்டிங் ஆல் ஆஃப் us அது எஃபர்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றி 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 உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது அந்த அளவுக்கு இந்த படத்தை நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எஸ் தட்ஸ் அ குட் ஃபிலிம் டு சி யூ மேக் ய ஒன் டிசிஷன் சொன்னதுக்கு மீண்டும் ஒரு என் சிறந்த ஆழ்த்தி என் வணக்கத்தை தெரிவித்து உழைப்பேற உயர்ந்த தத்துவத்தை மீண்டும் உங்களிடம் சொல்லிவிட வருகின்றேன் நன்றி வணக்கம்